அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். முனி சிறுவனின் உடலில் தைத்திருந்த அம்பினை தயரதன் பிடுங்குதலும் அவனது உயிர் உடனே விலகுதலும். பாடல் எண் 701. அம்பினையே பிடுங்க வலி அகன்றுயிரும் விலகிவிடும், வம்பனவே வைத்திருந்தால் வலித்துயிரும் அலறிவிடும். செம்புல நீர் கலப்பது போல் சேர்ந்திரையுள் கலந்திடவே அம்பினை யான் பிடுங்கையிலே அவனுயிரும் விலகியதே. இதுவே 701வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அம்பினையே பிடுங்க வலி அகன்றுயிரும் விலகிவிடும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். முனி சிறுவனின் உடலிலே தைத்திருக்கக்கூடிய தயரத மன்னனாகிய நான் எய்த அந்த பாணத்தினை நான் பிடுங்கி எடுத்தால் அவனுடைய உயிரும் உடனே அந்த அம்பினை பிடுங்கிய அந்த கணத்திலேயே விலகி சென்றுவிடும். பம்பனவே வைத்திருந்தால் வலித்துயிரும் அலறிவிடும். அவ்வாறு அந்த அம்பினை பிடுங்குவது என்பது வீணான வேலை என்று எண்ணி அதை பிடுங்காமல் அப்படியே வைத்திருந்தால் அதன் காரணத்தால் அந்த உயிரும் பெரும் துன்ப வேதனை ஏற்பட்டு அந்த உயிரும் துன்ப வேதனை தாங்காமல் அலறிவிடும். செம்புல நீர் கலப்பது போல் சேர்ந்திரையுள் கலந்திடவே. செம்புலம் என்கிற செம்மண் நிலத்திலே பெய்கின்ற மழை நீரானது அந்த மண்ணுடனே ஒன்றர கலந்து அந்த மண்ணின் நிறத்தையும் அந்த மழை நீரையும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரித்து விட முடியாத அளவிலே இரண்டும் ஒன்றர கலந்திருப்பது போலவே அந்த உடலை விட்டு பிரிகின்ற அந்த உயிரானது இறைவனுடன் ஒன்றர கலந்து இறைவனிலிருந்து அந்த உயிரை பிரித்தெடுத்து விட முடியாத வகையிலே கலந்திடும் வண்ணமாக அம்பினை யான் பிடுங்கையிலே அவன் உயிரும் விலகியது. அந்த சிறுவனுடைய உடலிலே தைத்திருந்த அம்பினை நான் பிடுங்கிய உடனேயே அந்த உயிரும் விலகிச் சென்று இறைவனுடன் ஒன்றர கலந்தது. இதுவே 701வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 702வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.